ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். ஐயா நான் சேகர் பேசுகிறேன். வாட்ஸ்அப்லேயும் இருக்கேன், முகநூல் பக்கத்துலேயும் இருக்கேன். ஐயா ஒரு முக்கியமான செய்தி, இதை எல்லாருக்குமே சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்க அந்த சுகர் அப்படின்றத இன்றைக்கி ரொம்ப பெரிய வியாபாரமாக்கி கந்தரகோலம் பண்ணிட்டாங்க. நாங்களே ரொம்ப அந்த ஹெர்பல் பேட்சில் இருக்கவங்களே ரொம்ப வேதனையோடு இருக்கோம், முடியலை. ஆனால் ஒரு சின்ன ஒரு செய்தியின் மூலயமா அந்த சுகர் குறையுதுன்னா நமக்கு நல்லது தானே. ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியில் ஒன்று கண்டுபிடிச்சி நேத்தாயம் வெளியிட்டாங்க. அதை எனக்கு உண்மையிலே எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசை. எல்லாருமே கொஞ்சம் இதை கொஞ்சம் ரிஸ்க்காக எடுக்காமல் கொஞ்சம் எல்லாம் சொல்லுங்கள். வேறு ஒன்றும் இல்லையா, சுகர் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அன்று காலையிலிருந்து அன்று இரவு அவங்க படுக்கிற வரைக்கும் அவங்க சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளையும், ஃபார் உதாரணம் டீ காஃபியை தவிர மற்ற இதில் சாப்பாடு, சாம்பார் ஊற்றுறாங்க, இல்லை குழம்பு ஊற்றுறாங்க, அடுத்து காய்கறி வைக்கிறாங்க, வடை எது சாப்பிட்டாலுமே அதில் 2 சொட்டு எலுமிச்சம்பழ சாறு வந்து விட சொல்லி சாப்பிட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் காலை மதியம் இரவு அழகாக எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி நாட்டு சர்க்கரை கொஞ்சம் உப்பு போட்டு 3 நேரமும் குடிக்க சொல்லுங்கள். அதில் உள்ள சிட்ரிக் ஆசிட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தேவையில்லாத சுகரை வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக எரேஸ் பண்ணுறதா ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி நேற்று எங்கள் ஹெர்பல் டீம்லேருந்து அனுப்பிவிட்டு எனக்கும் வந்துச்சுயா. அதை சொல்லணும்னு எனக்கு ஆசை. நண்பர்கள், உறவினர்கள், வாட்ஸ்அப் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சொல்லுங்கள். இன்றைக்கி எவ்வளோதான் எலுமிச்சம்பழம் விற்றாலும் ஒரு நாளைக்கு நமக்கு 2-3 போதும், ஒரு பெரிய தப்பே இல்லை, கம்மியானது. அதனால் இந்த செய்தியை எல்லாருக்கும் பாருங்கள். நானும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் நோய் நொடியின்றி இருக்கணும். சுகருன்ற இன்றைக்கி பெரிய மிகப்பெரிய ஒரு அரக்கனை ரொம்ப வளர்த்து விட்டாங்க. அது எல்லாருமே குழம்பி போய் கிடக்கு. இன்றைக்கி ஹோமியோபதி, ஹெர்பல், அலோபதியில் எல்லாமே குழம்பதி ஒரு நல்லா இருக்கேன், நான் இதை சாப்பிட்டு எனக்கு சுகர் இப்படி ஆயிருக்குன்னு சொல்கிற இன்னைக்கு முகப்பாவனையை யாரையுமே நம்ம பார்க்க முடியல. அதனால் இது ஒரு சின்னது, அதனால் எல்லாருக்கும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ரொம்ப நன்றியா, வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன்.